ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன்.
ராப்பகலா கண் விழிச்சேன் ராணி உன்னை கை பிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன் ராணி உன்னை கை பிடி. ஏ ராசாத்தி
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். கிச்சடி கிச்சடி
மஞ்ச சேவந்தி போவா மன்னார் குடியில் பூத்த போவா.
மஞ்ச செவந்தி பூவா மன்னார் குடியில் பூத்த பூவா.
மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மசுர புடுங்கி வாங்கி வந்தேன்.
ஏ மன்னார் குடிக்கு போய் வந்து மசுர பூடி வாங்கி வந்து ராசாத்தி நம்பி
ஏ ராசாத்தி ஓ என்ன நம்பி அப்பகலா கண் விழிச்சேன் ராப்பகலா கண் விழிச்சேன் ராப்பகலா கண் விழிச்சேன். வேதாரண்யம் கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன்.
வேதாரண்ய கோவிலுக்கு விளக்கணைக்கா பக்கம் போனேன்.
வேதாரண்யம் கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன். விளக்கழக தன் மறந்தேன் வெண்ணிலவே உன்னை கண்டேன்.
விளக்க நல்ல தான் நினைச்சி நல்ல வாங்கி வந்தேன்.
ஏ ராசாத்தி உன்னை நம்பி ராப்பகலா கண் விழிச்சேன் ராப்பகலா கண் விழிச்சேன் ராப்பகலா.
ராசாத்தி ஒன்ன நம்பி.
ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கப்பா. ஏப்பா நான் கட்டி காத்த என் சீமானந்த கோட்டை இருக்க இருக்க ஆலாப்புழல் கல் சரிஞ்சுக்கிட்டே இருக்கடா. நான் வர்ற வட்டமெல்லாம் ஒவ்வொரு தார்பாயும் மறைச்சா எனக்கு என்னப்பா மரியாதை? சாமி அழைச்சதுல மேல வெளியில ஓடிடுச்சுலா. இந்த ரெண்டு பாயில இருக்க தாய்மார்களே ரொம்ப நன்றி. அது ஒத்தையில பயந்துக்கிட்டு உட்காந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன் வாத்தியாரே எல்லா பேரும் படுத்திருக்கா, அந்த அம்மா மட்டும் உட்காந்துருக்கு, என்ன காரணம்?
அதுதான் அந்த தார்பாய் ஓனது.
என்ன
அவளுக்கு எப்போ எந்திரிப்பாலும் சுருட்டிட்டு போயிடுவோம், இல்லைன்னா நாளைக்கு வத்த காயப்பட முடியாதுன்னு. ஏற்றமுன்னா ஏற்றம் இதிலே இருக்குது முன்னேற்றம். எல்லாரும் பாடுபட்டா ஆமா ராசா, இது இன்ப விளையும் தோட்டம்.
ஆமா ராசா, ஆமோய்
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏற ஓட்டி வயக்காட்ட உழுது ஓட செல்ல கண்ணு, நீ வயக்காட்ட உழுது ஓடு செல்ல கண்ணு.
ஏ செல்ல கண்ணு, இந்த மாடு கிளம்பிருச்சு.
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு ஓட்டி வய
வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு.
ஆத்தூரு சிக்கடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு,
ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு,
ஆத்தூரு சிக்கடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு, ஏத்தம் போட்டு இறைச்சு போடு செல்ல கண்ணு, இந்த வருஷம் சாவியாக போச்சுதான நல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி
மாயவரம் ஏறு பூட்டி
பயக்காட்ட உழுது ஓடு கொய்த கண்ணு.
பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
புதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில,
ஆ காளிமுத்து தம்பி
புதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு, நீ வித்துட்டு வந்து கடப்பட்டு கடை நல்ல கண்ணு.
நம்ம விருது ஆவ கடப்பார
மணப்பாரு ஏ கடப்பாரு மணப்பாற மாடு மாடு மய வர எரு ஏர் பயக்காட்ட உழுத ஒரு செல்ல கண்ணு, அடுத்த வருஷம் விளைஞ்சிருமே நல்ல கண்ணு.
ஏ செல்ல கண்ணு.
என்ன பாட்டு பாடினாலும் பருப்பு வேகலையாடா, நான் என்னதான் பண்ணுவேன்? திருடாதே பேபி திருடாதே. என்ன என்ன ஒரு மாதிரி சிரிக்கிறீங்களே? பாப்பான்னா பேபி தாண்டா, முட்டை பையில அரிஞ்சு போகிற. திருடாதே பேபி திருடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
திருடாதே பாப்பா திருடாதே,
சோளம் விதைக்கிற கூட்டம் தானே விதைச்சு கொண்டுதான் இருக்கும்,
அது விதைச்சு கொண்டு தான் இருக்கும்.
சோழ நாத்து வச்சிருக்காளு நல்ல காசுதான் கிடைக்கும். திருடாதே பாப்பா திருடாதே.
பாப்பா திருடாதே.
வந்தார் ஒரு சாமியார். அவர் சாமியா இல்ல சாமியா?
நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது.
ம்
அவனியாபுரம் சங்கத்தில் எங்கள் அப்புக்கு தெரியும், அவர் கட்டப்போ நாடகம் போட்டவர். நான் நாடக உலகத்துக்கு வந்து இருபத்தோரு வருஷம் ஆச்சு. வலது பக்கம் இருக்கவங்க என்ன மையத்துக்கு வந்தேன்னு கூட சொல்லுவாங்க. அதையும் இந்த கொஸ்டின் இங்கே நிரூபிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கேன். முத முத வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்சேன்.
ஏன் சந்தை செய்ய?
இந்த இந்த அகராதி இதுக்கு அரையரே வரிச்சூர் பழனியப்பன். பழனியப்பா தாத்தா பாடுவார் ஒரு பாட்டு. அவருக்கு அப்போ பல்லெல்லாம் விழுந்துருச்சு. ஊன ஊன ஊனம் இங்கே ஊன யாருங்கோ, உடம்பில் குறையெல்லாம் ஊனமில்லைங்கோ. ஊன ஊன ஊனமிங்கே ஊன யாருங்கோ, உடம்பில் இல்ல குறைகள் எல்லாம் ஊனமில்லைங்கோ. உள்ளோ நல்லா இருந்தா ஒரு குறையில்லை, உள்ளோ ஊனம் போட்டா உடம்பு இருந்தும் பயனில்லை. ரெண்டு காலு உள்ளவனோ நடக்கிறான், அட ஒத்த காலு உள்ளவனோ நல்ல வழி நடக்கிறான். ஊன ஊன ஊனமிங்கி ஊன யாருங்கோ, உடம்பில் இல்ல குறைகள் எல்லாம் உணம் இல்லைங்கோ.
ஊனம் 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 யாருங்கோ?
யார் வாடுவா? வரிச்சூர் பழனியப்பன். அதுக்கப்புறம் ஒரு ஜாம்பவான் இருந்தார். மதுரை ராசாக்கூர் மண்ணின் மைந்த புரட்டா சூரி நடிகர் இருக்கார்ல, அவருடைய மாமா அஞ்சரை கட்ட ஆறுமுகம். அவரெல்லாம் பாடினாருன்னா அடா அடாடா. இந்த வள்ளியோட ஒரு தக்கம் பண்ணும்போது ஜாயின் பண்ணி அப்படியே கட் சாங் கட் சாங் பாடுவார். யாருமே இல்லையா மைசெட்டில்? இம்புட்டு இது வைக்கலாமா? எக்கோ ஹலோ. அவர் தான் இந்த பாட்டெல்லாம் பாடுவார். ஆரம்ப சுத்தப்பா கலையே உன் விழி கூட கவி பாடுதே, கலையே உன் விழி கூட கவி பாடுது, தங்கச்சிலையே உன் விழி கூட தர. அப்படி டக்குன்னு கையை நீட்டினா அவர் நிறுத்திடணும். ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே.
வாத்தியார், இது கொளூர் மணி வயசு மாதிரி இருக்கு.
இந்த சாரி தம்பி வெட்டியை கொஞ்சம் ஒதுக்குறியா? ஒரு ரத்து வச்சுக்கிறேன். இது என்ன? ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே. இந்த கணப்பு மயிறு பிடிக்காத எனக்கு. இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாதே. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, அறுமுகத்துக்கு காட்டாதே. ஏ ஆட்டாதம்மா
மாட்டாதே இந்த ஆறுமுகத்திட்ட ஆட்டாதே.
ரேப்புப்பா. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகனை ஏத்துக்கம்மா. மாப்பிள்ளை.
பார்த்து வந்து மண்ணூரு கண்ணு ஏத்துக்கம்மா. எம்மா மண்டக்கணம்மா பள்ளி மண்டக்கணம்மா பேசுற என்ன, பள்ளி மண்டக்கணம்மா பேசுற என்ன, சீமானந்த கிராமத்துல தெண்ட கட்ட தர வேணுமாம்மா.
அடி ஆட்டாதம்மா ஆட்டாதே,
ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த அறுமுகத்துக்கு காட்டாத. மாமியாகவே பார்த்து வந்து சிவகாமிய நீ ஏத்துக்கம்மா. மாமியாராவைய பார்த்து வந்து சிவகாமிய நீ ஏத்துக்கம்மா. சம்மத சொன்ன பள்ளி சம்மத சொன்னா சங்கடம் இல்லாம வாழலாமா. ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டா,
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே. இந்த இந்த இந்த
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத. அப்படி ஆறுமுக சித்தப்பா பாடுவார். ஆறுமுகம் நார தெரிஞ்ச ஆளுகெல்லாம் ஒரு கிளாப் பண்ணலாமே, யாருக்கு தெரியும்? ஆறுமுகம் சிவரஞ்சனி. அதான் சீரே இல்லாத ஊரில் ஒரு நேரம் பாடியிருக்கேன்னா நான் எவ்வளோ பெரிய இது இரு கல் நெஞ்சம் படைச்சவன். மாஞ்சோலை கிளிதானோ இது இந்த விசில் கூவுற குயில் சேவலம், கூவுற குயில் சேவலம் பார்த்து ஆறுமுக சித்தப்பா பாடுவார்ப்பா. கூவுற குயில சேவலம் பார்த்து படிக்குதும் பாட்டு.
அவ்வளவுதானா?
ஏன் நீ நக்கி தள்ளிடுவியோ? அப்படியே வாசிட்டீங்க.
ஆமா.
நீனும் பதில் சொல்லு கேட்டு மாமா மயங்கிடலாமா. பக்கனா குண்டு கருப்பு மாமா மயங்கிடலாமா. கூவுற குயில் சேவல பார்த்து படிக்குதும் பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு மாமா மயங்கிடலாமா. ஏ மாமா மயங்கிடலாமா. வத்ததும் ஆசனதி வத்ததும்மா, நீ ஆளான நாத்து நீ ஆளோளம் போடங்காத்து மாமா. ஏ மாமா மயங்கிடலாமா. ஏ மாமா மயங்கிடலாமா. விஜயகாந்த பாட்டா? முனிராஜ் பாட்டா? முனியராஜ் அது முனியராஜ். நான் ம் எந்த முனிராசு? பாம்பு முனிராசு இல்லடா, அது பாம்பு பூமி. கூட்டம் எத்தனை ஜாம்பவான்ல சந்திச்சேன் நான். கரம்பேன் வீரவண்டி நாடக கட்டபொம்மன் நாடகத்திலே கரம்பேன், குரண்டி சுப்பிரமணி அவர்களெல்லாம் சந்திச்சவன் நான். கந்தசாமி சந்திக்க முடியல, விபத்தில் காலமானார்.
ஏன்
சின்னசாமியை சந்திச்சவன்.
அது
எத்தனை கலைஞர்களை சந்திச்சேன். அப்படிலாம் சந்திச்சேன்னா இன்னைக்கு இப்படி நிற்கிறேன்னா என்ன காரணம்? தம்பி நல்லா வாயில வந்துடும். இருக்கிற பத்து பேரையும் போவிடாம செய்யணும். அதுக்கு முள்ளை வெட்டி அடைக்க வேண்டும். எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்க. முக்குளத்து வீரசிங்கம் பாட்டு தாண்டா. முக்குளத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம் மக்களை தவிக்க விட்டு மரணமான செய்தி கேட்டு மனங்கலங்கிடலாமோ தேவர் மறைந்த முகத்தை காணோம். முக்குளத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம் மக்களை தவிக்க விட்டு மரணமான செய்தி மனங்கலங்கிடலாமோ தேவர் மறைந்த முகத்தை காணோம். ஐயா மறைங்கிடலாமோ தேவர் மறைந்த முகத்தை காணோம்.
முக்குளத்து வீர சிங்கம் முத்து ராமலிங்க தங்கம் மக்களை தவிக்க விட்டு மரணமான செய்தி கேட் மனம் கலங்கிடலாமோ தேவர் மலர்ந்த முகத்தை காணோம்.
நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி சிநேகிதரா,
நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி சிநேகிதரா.
நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி சிநேகிதரா. அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு வயதுக்குள்ளே அவனை வாழ்வை மறந்தா தேவர் அமரராக மடிந்தா. அவர் அவனை வாழ்வை மறந்தா தேவர் அமரராக மடிந்தா.
முக்குளத்து வீரசிங்கம் முத்து ராமலிங்க தங்கம்.
திருநகர் பங்களாவில் தேவர் மகன் இருக்கையிலே,
ஆ
திருநகர் பங்களாவில் தேவர் மகன் இருக்கையிலே மறுபடி சுகமில்லாம மங்கியதே மேனியெல்லாம் மக்கள் மனமும் கலங்க தேவர் மான்முருகன வணங்க. ஐயா மக்கள் மனமும் கலங்க தேவர் மான்முருகன வழங்க.
முக்குளத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம்.
பொழுது விடிந்ததையா புதன்கிழமையானதையா,
பொழுந்து விடிஞ்சதையா புதன்கிழமையானதையா.
பொழுது விடிந்ததையா புதன்கிழமையானதையா. அழுது புலம்பினார்கள் அஞ்சு லட்ச ஜனங்களுமே. அழகு சப்பர தேர் அங்கே அலங்கரித்து விட்டாரு. ஐயா அழகு சப்பர தேர் அங்கே அலங்கரித்து விட்டாரு. அந்த படி பசும்பொனுக்கு அர்ஜென்டாக தந்தி அடைச்சு, அந்த படி பசும்பொனுக்கு அர்ஜென்டாக தந்தி அடைச்சு காக்கா குருவி கூட பசுமலை கண்கள் அங்குமே வாட. ஐயா காக்கா குருவி கூட அங்கே கண்கள் அங்குமே வாட. தென்னகத்து அறிஞர் அண்ணா திருநடிகர் எம் ஜி ஆரும்,
தென்னகத்தின் நடிகர் எல்லாம் திருநடிகர் எம்ஜிஆரும்.
தென்னகத்து அறிஞர் அண்ணா திருநடிகர் எம் ஜி ஆரும் கண்ணகைக்கு மோகனவன் காரைக்குடி கணேசனும் கண்ணீரத்தா வடிக்க சர்வ கட்சி கொடிகளை இறக்க. ஐயா கண்ணீரத்தா வடிக்க சர்வ கட்சி கொடிகளை இறக்க.
முக்குளத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம்.
தேவரையா சாகவில்லை சித்தராக வாழுறாரு.
தேவரையா சாகவில்லை சித்தராக வாழுறாரு.
தேவரையா சாகவில்லை சித்தராக வாழுறாரு.
தெரிந்து கொள்ளணுமுண்டா பசும்ப நகர் வந்துவார். எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம். ஐயா எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம். ஒரு உள்ளேயும் கைதட்டல நான் கிளம்புறது நல்லது. உங்களுக்காக நான் எவ்வளோ பாட்டு பாடுறேன். என்னன்னே எங்கள் அண்ணன் கூட சும்மா உட்காந்துருக்கேன். அந்த எங்கள் அப்பெல்லாம் படுத்துட்டியே. சோகமான பாட்டா? சூ அது நல்ல பாட்டு பாடவா? ஆ எங்கள் அண்ணன் சொல்லுது நல்ல பாட்டு. சாமியார் வந்து கொண்டிருக்கிறார். கரல் கரல்களை பொதி பண்ண அவர் வெளியேறவில்லை. சாமியார் எப்ப வருவாரோ எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் வீரத்தவன் நானோ எதிர்பார்த்து நிற்கின்றேன் வீரத்தவன்.
எப்ப வருவாரோ?
நாரதர் எப்ப
ஆமா,
நாரதர் எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் வீரத்தவன் நானோ எதிர்பார்த்து நிற்கின்றேன் வீரத்தவன். வாங்க சாமி. மாப்பிள மாப்பிள இருமலா இருக்கு சாமிக்கு. எந்த ஊரோட இருமல் வந்துச்சு?
ஓ பாலக்காடு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா,
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, இவன் பழக்கத்திலே வந்ததொரு ஒரு அம்மானி ராஜா.
அப்பாவி ராஜா.
யாரையா நீ யாரையா, யாரையா நீ யாரையா?
பாலை காட்டுன்றி என்ன பால் வச்சுற நேரமா?
பால் விற்கிற நேரமா? சாமியார் வந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னது நீங்க.
ஆமா சாமி,
நீங்க யாரு?
நான் தான் ராமசாமி,
ராமசாமியா?
வடக்குப்பட்டி ராமசாமி. ஆ நான் புத்தூர்கட்டு பாண்டி.
ராமசாமிக்கு இங்க என்ன வேலை?
பொன்னுச்சாமி கூப்பிட்டதுனால வந்தேன்.
பொன்னுச்சாமி கூப்பிட்டதுனால இங்க வந்தீங்க.
பொன்னுச்சாமி என்றால் பொண்கள் மீது ஆசைப்படாமல் ஒரு சாமி, அதுதான் நீங்க தான் அந்த பொன்னுச்சாமி. கைதட்டலாம்.
ஓ, அதற்காக நான் அழைத்த காரணத்திற்காக வந்திருக்கீங்க
கண்ணுச்சாமி கூப்பிட்டதுனால வந்தேன்.
வந்திருக்கீங்க.
கண்ணு இல்லை என்றால் ஒரு மனிதன் எந்த வேலையும் செய்ய முடியாது, எந்த பார்வையும் பார்த்து போக முடியாது. அதனால தான் கண்ணுச்சாமி என்றேன்.
உண்மைதான், ஏத்துக்கக்கூடிய விஷயம்தான். இந்த இடத்துல கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரு, இந்த சாமி யாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா?
சாமி எத்தனையோ சாமி பார்த்துருக்கேன்.
சரி
முள்ளமன்றி சாமி பார்த்துருக்கேன், முடிச்ச வைக்கி சாமி பார்த்துருக்கேன், விபூதியை போட்டுட்டு அடிச்சு விட்ட சாமி பார்த்துருக்கேன்.
சரி சரி, அந்த சாமியாரு நான் கிடையாதுங்க.
ம்
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரு எந்த ஒரு முறைப்படி விளக்கமாக கூறு என்று கேட்பதற்கு நீங்க யாரு அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆ
இந்த சாமி வந்ததுனால நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. இந்த சாமி யாரு அப்படின்னா ஈரேழு பதினாலு உலகம் என்று சொல்லக்கூடிய அதுல விதுல சுதல ரசாதல தராதல மகாதல பாதாள பூலோகம் புவர்லோகம் ஜுவர்லோகம் தபர்லோகம் மகர்லோகம் சத்தியலோகம், மேலே ஏழு உலகம் கீழே ஏழு உலகம், ஈரேழு பதினாலு உலகத்தையும் சுற்றி வரக்கூடியவன்.
ஓ
நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம், இரு என்றால் ரீதம் என்று சொல்லக்கூடிய பாட்டுக்கு நாரதன் எனது பெயருங்க.
நான் வந்து யாருன்னு தான் கேட்டேன். அதலக்கா ரசம் முட்டை பொரியல் இந்த கொடுமையா
நீங்க சொல்றதெல்லாம் நான் சொல்லலையே.
அதலக்காலாம் சொன்னியே.
ஈரேழு பதினாலு உலகத்தையும் சுற்றி கொண்டு இவ்விடத்திற்கு நான் வந்திருக்கேன்.
ஈரேழு பதினாலு உலகத்தையும் சுற்றி வருவர்கள் உங்களை போன்ற ரசி மட்டும் கிடையாது. சிவபெருமான் சுத்த மாட்டாரா? முருகன் சுத்த மாட்டாரா? எங்க அண்ணனே ஒரு நாளைக்கு ஈரேழு உலகம் கிடையாது, கமுதி லைனை பூரா சுற்றி வருது. அது உப்புச்சோவை வியாபாரம் பார்க்குது.
அது பூலோகவாசிக்கு உள்ள வேலை.